எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் சங்கத்திற்கு hot spot அப்படிங்கிற படத்தை திரையிட்டோம். படத்தோட டைரக்டரு விக்னேஷ் கா கார்த்திக். நல்ல ஒரு ஒரு தரமான படம் சொல்லலாம். அதாவது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாங்கள, அது இந்த படத்துக்கு அந்த அர்த்தம் அந்த படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது.
hotspot பயங்கர பாசிட்டிவ் ரிவ்யூஸு, ப்ரெஷ் ஷோ, அதுக்கப்புறம் ரிவ்யூஸு, மக்களும் தேட்டருக்கு வர மக்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் ஏதோ இன்னும் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஃபுட்ஃபால் தேட்டரில் இல்லை. மேபி ஒரு சில பேர் ட்ரெய்லர்னால ஹெசிடேட் பண்ணி வராமல் இருக்காங்களா, அதெல்லாம் தெரில. மலையாள படங்களுக்கு நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, பட் ஜெனுவனாக ஒரு ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தேட்டருக்கு இப்போவும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நான் கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படம் ரொம்ப பிடிக்கும். அப்படி பிடிக்கலன்னா என்னை செருப்பால் கூட அடிங்க. இதை நான் சும்மா ஒரு பேச்சுக்கெலாம் சொல்லலை. கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இப்படி தான் சொல்லுவீங்க. பிடிக்கல ஏன்டா வந்தோம் நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா என்னை செருப்பால் கூட அடிங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா தான் இந்த படம் இன்னும் நிறைய ரீச் ஆகும். ஏன்னா கருத்து சொல்கிறோம் அப்படின்றதுனால வெறும் கருத்து போர் அடிக்கிற மாதிரிலாம் சொல்லல, பயங்கர ஃபன்னாக ஜாலியாக தான் சொல்லியிருக்கோம்.
hotspot படம் பார்க்க வந்தோம். திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்துக்கான ஷோ போட்டாங்க. அந்த ஷோவில் தான் அந்த படத்தை பார்த்தோம். இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் பார்த்துருந்தேன் நான். அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்து என்னடா படம் இது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இந்த படத்தை முழுசாக பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது என்ன படம்டா இது அப்படின்ற மாதிரி இந்த படத்தை பற்றின ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் வந்திருக்கு. படம் கண்டென்ட் இருக்குது, கண்டென்ட் இருக்குன்னாக்கா நீங்கள் காசு கொடுத்துட்டு வந்து இந்த படம் கண்டென்ட் சொல்கிறோம், நாங்கள் அட்வைஸ் கொடுக்குறோம், கேட்டு போங்கன்ற மாதிரியான படம் கிடையாது இது. நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த காசுக்கு ஒர்த்தான என்டர்டெயின்மெண்ட் படம் கொடுத்துருக்குது. நாலு கதைகள் சொல்லியிருக்காரு டைரக்டரு. அந்த நாலு கதைகளுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரெண்டு கதை சொல்கிறாரு, செகண்ட் ஹாஃபில் ரெண்டு கதை சொல்கிறாரு. இந்த நாலு கதைகளுமே சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காரு. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போகும்போது கேட்பாங்க, களம் புதுசாக இருக்கணும், நல்ல கண்டென்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னுவாங்க. இந்த படத்தை விட்டாக்கா எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் வந்த படம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அது என்னடா சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. படத்தில் கண்டென்ட் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் இமேஜே பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த படத்தில் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது குழந்தை தொழிலாளர்கள் வந்து வச்சுக்கக்கூடாது. ஒரு மளிகை கடையிலையோ ஒரு பாத்திர கடையிலையோ குழந்தைங்களை வச்சுட்டு வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுத்தாங்கனாக்கா அது வந்து சட்டப்படி குற்றன்ற மாதிரி இங்கே டிவி ஷோஸில் வந்து குழந்தைங்களை வந்துட்டு அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து அவங்கள தூங்க விடாமல் அவங்களுக்கு வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை வந்துட்டு நிறைய மூல செலவு பண்ணி அவங்கள டயர்டாகிறது வந்துட்டு அந்த சேனல் பண்ணுதுன்றதை தாண்டி பெற்றவங்களும் வந்து அந்த குழந்தைங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்கன்ற விஷயத்தெல்லாம் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறது மூலியமாக இந்த படம் வந்து தவிர்க்க முடியாமல் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்களே தவிர இந்த படத்தை குடும்பத்தோடு பார்க்கலாம். இருந்தாலும் இந்த படத்தை பெற்றவங்களாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்த்தாங்கனாக்கா உண்மையிலேயே இந்த படம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு போகும். அதாவது நல்ல படம் வரல, தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட் இல்லை, அதனால தான் தேட்டர்லலாம் வந்து பழைய படங்களை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஒரு நல்ல படம் வந்துருக்குது. என்ன ஒன்று, படத்தோட டைட்டில் ஹாட்ஸ்பாட்டுன்னு இருக்குது, அது ஒரு விஷயம். இன்னொன்று ட்ரெய்லரு. இதெல்லாம் தாண்டி படம் பார்த்தவங்க இப்போ இந்த சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்குறவங்களாம் பார்த்தாங்கனாக்கா, இந்த சேனல்காரங்களே வந்துட்டு இந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கனாக்கா இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்தை கண்டிப்பாக எடுத்துக்குவாங்கன்னு தான் சொல்லி தோணுது. குழந்தைங்களை குழந்தைங்களா நடிக்க வச்சோம்னாக்கா அது தப்பே கிடையாது. அந்த குழந்தைங்களை வந்துட்டு மெச்சூர்டாக்கி அந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் விக்கி வச்சு அவங்களுக்கு ஒயிட் ஹேர்லாம் போட்டு அவங்கள வந்துட்டு ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி கண்டென்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு இந்த படம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த படம் பார்த்தாங்கனாலுமே அவங்களுக்கு வந்துட்டு நம்ம பண்ணது தப்புன்றது புரிய வரும். அது போல் பண்ணக்கூடிய சேனலுக்காரங்க அதை மாற்றிக்குவாங்கன்றது என்னோட கருத்து. இந்த படம் நிச்சயமாக என்டர்டெய்னிங்காக இருக்குது. தேட்டரில் போய் கேரண்டியாக படம் பார்க்கலாம். பார்க்குற அளவுக்கு படம் பண்ணியிருக்காரு. டைரக்டர் வந்து உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. மீடியா முன்னாடி அவருக்கு ஒரு தடவை என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
பெற்றோர்கள் ஒரு குழந்தையா குழந்தைய குழந்தையா வளர்க்கணும், மழலையை மழலையை ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. மழலை பேசுகிற குழந்தைய அந்த மழலை பேசி ரசித்தா தான் அது ரசி ரசிக்க முடியும். மழலை நம்ம இப்போ இன்றைக்கி என்னதுன்னா, இந்த மழலை பேசுகிற குழந்தைய போய் நம்ம வந்து ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு பொம்பளை மாதிரி பேச வச்சு அந்த அது வந்து அது ரசனை சொல்ல முடியாது. அது வந்து அது ஒரு கொடூரம்னு சொல்ல முடியாது என்னால். நான் இது கூட ஒரு ஒரு சிசு கொலை தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது கூட ஒரு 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 வன்முறை தான் அது. ஆனால் இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. யாரும் குழந்தைய குழந்தையா பார்க்குறதில்ல. அவங்க அவங்க ரேஞ்சுக்கு தான். ஒரு முப்பது வயசு லேடினா அவங்க வயசுக்கு அந்த குழந்தைய எதிர்பார்க்குறாங்க. நாற்பத்தஞ்சு வயசு ஆம்பளைன்னுறான் இந்த பையனை அவன் அவன் ரேஞ்சுக்கு எதிர்பார்க்குறான். அவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தை இருக்கணும்னு நினைக்கிறாப்புல. நாற்பது வயசு ஆம்பளை எண்ணத்துக்கு எப்படி நாலு வயசு பையன் இருப்பான்? இன்றைக்கி ரொம்ப அது இந்த டிவி ஷோஸு, குழந்தைகளை வச்சு பண்ணுற ப்ரோக்ராம் இதெல்லாம் பார்க்கும்போது சிலர் ரசிக்கிற மாதிரி இல்லை. அது வந்து ஒரு ஒரு பாட்டு பாடுதான் ரசிக்க முடியுது, ஒரு டான்ஸ் ஆடுனா ரசிக்க முடியுது, இப்போ மழலை மழலையாக இருக்குன்னா ரசிக்க முடியுது. இப்போ ஸ்கூல் ஸ்கூல் ட்ராமாலாம் போடுவாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்து இந்திரா காந்தி வேஷம் போடுங்க. அது இந்திரா காந்தி வேஷம் போட்டாலும் சரி, ஜெயலலிதா வேஷம் வேஷம் போட்டாலும் சரி, எம்ஜிஆர் வேஷம் போட்டாலும் சரி, நம்ம குழந்தைய பார்த்து ரசிப்போம் அதை. ஆனால் இப்போ என்னென்னா இந்திரா காந்தி ரேஞ்சுக்கே பேசணும்னு நினைக்கிறாங்க, ஜெயலலிதா ரேஞ்சுக்கே பேசணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி முடியும்? அது வந்து அப்போ குழந்தை குழந்தைத்தனத்தை நம்மளே கொன் கொன்றும். அதைத்தான் நம்ம டைரக்டர் வந்து இதில் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரையும் நல்ல பெற்றோர்கள், ஒரு பொறுப்பான பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கணும். அது உண்மை குழந்தையோட பார்க்கணும். இந்த படத்துக்கு ஏசிப்பட்டு ஏசிட்டு ஆமாம், அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஏன்னா இது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படத்துக்கு போய் ஏசிப்பட்டு கொடுத்துட்டாங்க. அது ஆக்சுவலாக இன்னும் ஒரு நாலஞ்சு கட்டு கொடுத்துட்டு யூஏ கொடுத்துருக்கலாம். அது அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம குடும்பத்தோட பார்க்கணும். அப்படி ஒரு படத்தை கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த வாழ்த்துக்கள்.
சார், அவர் அவரே வந்து டிவி ஷோவில் வந்து வந்திருக்காரு, அது அனுபவப்பட்டு தான் வந்திருக்காரு. அது வந்து அந்த டோட்டலாகவே அந்த படத்தில் வந்து இருக்கிற கண்டென்ட் டோட்டலாகவே உடச்சிட்டாரு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து வெறும் ஸ்கூலில் விட்டால் வீடுன்னு இருந்தாங்க. இப்போ வந்து விளையாட்டுலாம் போய் வெறும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அரசு பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க, தனியார் பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவர்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க. அவங்களும் ரோபோட் மாதிரி இருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாமே வந்து சதுர விட்ட ஜல்லிக்காயின் மாதிரி இருக்காங்க சந்தோஷமா. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
அவர் படத்துலேயே சொல்லியிருக்காரு, நம்ம படிக்கும்போது இப்போ நம்மளே இப்போ படிக்கும்போது க படிக்கிற காலத்தில் என்னவோம், ஸ்கூல் விட்டால் பசங்களும் விளையாடுவோம், போய் கபடி விளையாடுவோம், ஃபுட்பால் விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம். அப்புறம் நம்ம போய் குளத்துல போய் அஞ்சாறு பசங்க போய் சேர்ந்து போய் குளத்துல குதிச்சு விளையாடுவோம், மரம் ஏறுவோம், மாங்காய் பறிப்போம். அதாவது எப்படின்னா எல்லாமே உடம்பு உடம்புல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிவாக இருந்துச்சு. இப்போ அது போச்சு. ஸ்கூலில் போகணுன்னு அப்படியே தூக்கி போட்டு ஒன்று வேன்லேயோ எதுலேயோ அது நாய் வண்டி அடைச்சி போடுவாங்களா, அந்த மாதிரி மொத்தமாக அடைச்சி கொண்டு வந்து வீட்டில் இறக்கிட்டு போயிடறாங்க. அது இன்னொன்று, ஸ்கூலு ஒம்ப ஒம்பது மணிக்குன்னா ஏழு மணிக்கு வீட்டு வாசலில் வேன் வருது. சில குழந்தைலாம் ஒன்றரை மணி நேரம் க வேன்லேயே ஸ்கூலுக்கு வரைக்கும் ட்ராவல் பண்ணுது. இதெல்லாம் இப்போ நம்ம அது பார்க்குறது. அதனால் ஸ்கூல் போய்ட்டு இங்கே வீட்டுக்கு வந்தால் செல்ஃபோன், டிவி ஷோ, அது ஃபிசிக்கல் போச்சு. மனிதரோடு மனிதர்கள் பழகுறது பேசுறது குறைஞ்சி போச்சு. குழந்தைகள் இல்லை, புருஷன் பொண்டாட்டியே பேசிக்கிறது இல்லை. இப்போது சொந்தக்காரங்க நாலு பேர் தான், நாலு பேர் நாலு நாலு ஃபோனை வச்சுட்டு மூலையில் உட்காடுறாங்க. இப்போ நிறைய இடத்த பார்க்கணும். இப்போ இந்த செல்ஃபோன் வந்து குடும்ப உறவுகளையே சிதைச்சிருச்சு. முன்னாடி அதை மாம மாம மாமியாருக்கு இப்போ எதிரி மருமக மக, மருமகக்கு எதிரி மாமியார்னு சொல்லுவாங்க குடும்பத்தில். இப்போ அது இல்லை. இன்றைக்கி மாமனாருக்கு, மாமியாருக்கு, மருமகளுக்கு, மருமகனுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே குடும்பத்தில் ஒரே எதிரி செல்ஃபோன். அதுதான் இன்னைக்கு குடும்ப உறவே சிதைச்சிக்கிருக்கு. அதே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அப்போல்லாம் நம்ம எப்படி விளாண்டோம், இப்போ அதை போச்சேன்ட்டு. அதனால் குழந்தையில குழந்தையில இருக்க விட்டால் தான் உடம்பு உள்ளத்துக்கும் ஆரோக்கியம், உடம்புக்கும் ஆரோக்கியம். இதெல்லாம் நம்ம வந்து அழகாக ஒரு இடத்துல சொல்லுவார், என் பொண்ணு பொண்ணு என் பொண்ணு தான் கொண்டுட்டாங்கிறார். அதில் ஆயிரம் விஷயங்களா ஒரு ஒரு டைலாக்ல அவ்வளோ கதையே அடங்கிருச்சு அதில். அப்புறம் அது தெளிவுபடுத்தும் போது தான் அந்த அம்மா பண்ண என்ன தப்பு, அந்த அம்மா தான் குழந்தைய குழந்தைய இருக்க விடலை. அது அது ஃபேமஸ் ஆகணும். நல்லா சொன்னார். டிவிலையும் எல்லாம் ஃபேமஸ் ஆகணும்னா கொலை பண்ணாலும் நாளைக்கு பேப்பரில் ஃபோட்டோ வரத்தான் போகுது, ஒரு குழந்தை கற்பழிச்சாலும் ஃபோட்டோ பேப்பரில் வரத்தான் போகுது. புகழும்னு நல்ல புகழ் இருக்குல்ல, எப்படி காதலில் நல்ல காதல் கள்ள காதல்னு சொல்கிறோமோ, அதில் புகழ்லையும் நல்ல புகழ் கெட்ட புகழ் இருக்குது. கெட்ட புகழ் தேவையில்லை. இந்த கெட்ட புகழில் ஒன்று எப்படி இது கொலை, கொ கொள்ளை, கற்பழிப்பு, இதில் புகழடைகிறவன் இருக்கான்ல, அதெல்லாம் எவ்வளோ நாசமாக போன ஒரு அயோக்கியத்தனமான ஒரு புகழ் அது. அதே மாதிரி குழந்தைகளையும் குழந்தைகளுக்கு புகழ் வேணுங்கிறதுக்காக அதை வேறு ரூட்டில் கொண்டு போயிடக்கூடாது. அதாவது நாளைக்கு என்ன வேணாலும் போகலாம், நாளைக்கு குழந்தை உயிரே போச்சு. இதில் ஒரு இருபத்தஞ்சி வயசில் தெரிய வேண்டிய விஷயத்த ஒரு ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் இருபத்தஞ்சி வயசில் இருபத்தி ரெண்டு வயசில் தெரிய வேண்டிய ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஆறு வயசு குழந்தைக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாமல் இன்னொரு கேட்க போய் குழந்தைய அது வாழ்க்கை நாசம் போச்சு. அந்த கதை அது அதில் hot spot கதையே அதான்.
நம்பி
அதனால் இது வந்து இவரை அங்கேருந்து வந்திருந்தாலும் எப்பவுமே அனுபவங்கள் பேசும். எப்போ என்னைக்கு அனுபவம் சொல்கிறது தான் உண்மை, அனுபவம் சொல்கிறது தான் சத்தியம். அப்போ நம்ம ஒரு விஷயத்தில் அடிபட்டு பாதிக்கப்பட்டு ஒரு அனுபவிச்ச ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இருக்கும். இவர் வந்து அதை கடந்து அந்த அனுபவத்தில் வந்து அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவர் சொல்கிற விஷயம் நல்ல விஷயம்.
சார், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகுது சார். இப்போ ஒரு நார்மலான ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணுறோம், ஒரு ஸ்டார் படம் இல்லாமல் ஒரு நார்மலான ட்ரெய்லர் கட் பண்ணுறோம் அப்படின்னா அது பெருசாக யாரும் கவனிக்கவே மாட்றாங்க. அது அப்படியே பத்தோட பதினொன்னா கடந்து போயிருது. ஸோ அப்படி ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தோம்னா படம் ரிலீஸ்க்கு அப்புறம் படம் மக்கள் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கூட்டம் வரணும். ஆனால் வரணும்ல, வெள்ளிக்கிழமையும் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரலன்னா சாட்டர்டே ஷோஸ் தூக்கிடுறாங்க. சாட்டர்டேஸும் ஆடியன்ஸ் இல்லைன்னா சண்டே அதுக்கு மண்டே கூட சஸ்டெயின் ஆக மாட்டேங்குது. ஸோ வெள்ளிக்கிழமை இப்போ இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் மொதல் ஷோவே ஃபுல்லாச்சு, ரெண்டாவது நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஃபர்ஸ்ட் டேவே ஃபுல்லாச்சு. அதுக்கு காரணம் இந்த ட்ரெய்லரை பார்த்து தான். நெகட்டிவாக இருந்தால் கூட என்னமோ இருக்கு இந்த படத்தில், ஏதோ பஞ்சாயத்தா இருக்கு, என்னதான் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணதுனால தான் முதல் நாள் தேட்டருக்கு வந்தாங்கல்ல. அதை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஆனால் ஒரு சில பேர் வராமல் இருக்காங்க, அதுக்கு தான் இந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன். ஸோ இது ப்ராப்பர் தேட்டர் ஃபிலிம். நீங்கள் இது இதுக்கப்புறம் ஓடிடியில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறையாக இருக்கும். ஆனால் தேட்டரில் ஒரு நூறு இரநூறு பேரோட பார்க்கும்போது அந்த ஃபீலே வேறு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தேட்டருக்கு வந்து பாருங்கள். இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இந்த படம் ரீச் ஆச்சு அப்படின்னா தான் இதுக்கப்புறம் பண்ண போகிற கண்டென்ட்டும் வித்தியாசமாக பண்ணணும்னு தோணும். முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படி இல்லைனா ஒரு யூஸ்வல் படம் தான் பண்ணணும்னு தோணும். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. And பேசின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய படமாக இருக்குது. தயவு செஞ்சு இதை வந்து டிவிலேயோ ஃபோன்லேயோ பார்க்காம ரசிகர் எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்கள். படத்துக்கு பேர் வந்து hotspot. vigneshkarthick இயக்கியிருக்காரு. ஒரு புது டீமு, ஒரு புது விதமான கண்டென்ட்டை கொடுத்துருக்காங்க. மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, இந்த படங்களை நம்ம எல்லாரும் ரசிக்கிறோம், தேட்டருக்கு போய் பார்க்குறோம். தயவு செஞ்சு இந்த படத்தை பார்த்த எல்லாரும் ஹாட்ஸ்பாட் படத்தை தயவு செஞ்சு திர தேட்டருக்கு போய் பாருங்க அப்படின்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒரு நல்ல படம். நன்றி, வணக்கம்.
டைரக்டர் வந்து மீடியா முன்னாடி எது ஒன்றா பேசிட்டு போயிடலாம். ஆனால் அவர் எவ்வளோ ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பாருங்கள். தான் எடுத்த படம் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்து இந்த படம் நான் தேட்டரில் வந்து பாருங்கன்னு சொல்கிறேன், அப்படி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறார் டைரக்டர். அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்துட்டு விஷயம் இல்லாமல் வந்து யாரும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஓப்பனாலாம் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தையை வந்துட்டு இவ்வளோ போல்டாக சொல்லியிருக்காருன்னா நிச்சயமாக இது கூட ஒரு விஷயம்தான். ஒரு டைரக்டர் என்னையா கேரண்டி கொடுக்குறான்னாக்கா செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறான். அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்க்குறவங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது மூலியமாக தான் நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஏன் தேட்டரில் வந்து கொடுக்க மாட்றாங்க, இந்த மாதிரி படத்துக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னாக்கா இந்த மீடியா மூலியமாக போகக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் போய் சேரும்போது தான் அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த ஷோக்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த படம் நிச்சயமாக வந்துட்டு நண்பர் கேட்ட மாதிரியே இந்த படம் வந்து நிறைய ஸ்க்ரீனில் வரும்ன்றது வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோன்ற ஒரு விஷயம். நிச்சயமாக படம் போய் பாருங்கள், உங்களுக்கு அந்த படம் பிடிக்கும்.
Thank you.